الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எமது தர்பியா நிகழ்ச்சியினுடைய இரண்டாவது அமர்விலே நாம் எல்லோரும் இருக்கிறோம். எனக்கு முன்னர் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டிலே நடைபெற்ற நிகழ்வுகள் குறித்த மிக முக்கியமான சில தகவல்களை ஷேக் ஃபயாஸ் அப்பாசி அவர்கள் உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்திருந்தார். நாங்கள் கடந்த தர்பியா நிகழ்ச்சியிலே ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு மிக முக்கியமான சில நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம். அதிலே இன்றைய அமர்விலே மிக முக்கியமான ஒரே ஒரு நிகழ்வை மாத்திரம் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டிய தலைப்பு என்கிற காரணத்தினால் அதை சுர முடிந்த அளவுக்கு விளக்கமாக சொல்ல விளைகிறேன். ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு அல் அஹ்ஸாப் என்கிற ஒரு போர்க்களம் நடைபெறுகிறது. இதற்கு ஹந்தக் என்றும் என்ன செய்வோம், நாங்கள் சொல்லிக் கொள்வோம். ஹந்தக் அல்லது அல் அஹ்ஸாப். ஹந்தக் என்று சொன்னால் அகலி, அகலி என்கிற மீனிங். அல் அஹ்ஸாப் என்று சொன்னால் பல வகையான குழுக்கள் சேர்ந்து இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஒன்று சேர்ந்த காரணத்தினால் இதற்கு அல் அஹ்ஸாப் என்கிற பெயர் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அல் அஹ்ஸாப் என்று ஒரு சூறாவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, திருமறை குர்ஆனிலே இருக்கிற செய்தியை உங்களுக்கு தெரியும். இந்த ஹிஜ்ரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்ரு களம், உஹது களம் எல்லாம் நடந்ததற்கு பிறகு மதீனாவையும் மதீனாவை சூழ இருந்த இடங்களிலெல்லாம் ஒரு வகையான அமைதியும் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையும் உருவாகி கொண்டிருக்கிற சந்தர்ப்பம் இந்த காலம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், யூதர்கள் இஸ்லாத்தினுடைய விரோதிகள் எப்பொழுதாவது முஸ்லீம்களுக்கு எதிராக குழி தோண்ட முடியுமோ அதை சந்தர்ப்பமாக என்ன செய்வாங்க, பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்ப இந்த வகையில உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பனு நதீர் என்கிற யூத கோத்திரத்தை மதீனாவை விட்டு என்ன செஞ்சிட்டாங்க, ஹைபர் என்கிற இடத்துக்கு அனுப்பிட்டாங்க. அப்படியே நாடு கடத்திட்டாங்க. அப்ப இதுவும் அவங்களுக்கு என்ன செய்கிறது, ஒரு கடுமையான ஒரு கோபத்தையும் எரிச்சலையும் இஸ்லாத்தின் மீது என்ன செய்யப்பட்டது, ஏற்படுத்தியது. அப்ப இந்த நேரத்துல இப்படி பல வகையான யுத்தங்கள்ல, அது பத்ராக இருக்கலாம், உஹதாக இருக்கலாம், இதில் எல்லாம் பொதுவாக எதிரிகளுக்கு ஒரு கடுமையான அச்சுறுத்தலும் அது தோல்வியும் ஏற்பட்ட காரணத்தினால் எப்படியாவது முஸ்லிம்களை பழி வாங்க வேண்டும் என்கிற நோக்க நோக்கத்துல இந்த பனு நதீர் என்கிற கோத்திரத்தை சார்ந்தவர்களும் இன்னும் சில யூத தலைவர்களும் என்ன செய்யறாங்கண்டா, மக்காவுக்கு போறாங்க. எங்க போறாங்க? மக்காவுக்கு போகிறார்கள். சுமாராக பனு நதீரை சேர்ந்த பெரும் பெரும் தலைவர்களும் யூதர்கள்ல ஒரு இருபது தலைவர்களும் என்ன செய்யறாங்க, மக்காவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போயிட்டு அங்க உள்ள காபிர்கள்ட்ட சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம், நாங்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம், இன்னும் உங்களுக்கு ஆட்கள் தேவைன்னு சொன்னால் இன்னும் இருக்கிற கோத்திரங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாங்க என்ன செய்யறோம், கடைசி வரைக்கும் நாங்க என்ன செய்வோம், உங்களோட நிற்போம், நாங்க வெற்றி ஜெயிக்கணும், நீங்க பல இடங்களெல்லாம் தோல்வியோட வந்திக்கிறீங்க என்று சொல்லி இவங்களை உசுப்பேத்துகிற வேலைகள் என்ன செய்யறாங்க, இறங்கிடுறாங்க. இது யூதர்களுடைய ஏற்கனவே உள்ள பழக்கம் இதுதான், அவங்களுடைய சதித்திட்டம் சூழ்ச்சிகள் எல்லாம் இப்படித்தான். அப்ப காபிர்கள், அந்த மக்கா காபிர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, சரி பிரச்சனை இல்லை, இந்த சான்ஸையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், பயன்படுத்தி பார்ப்போம், பயன்படுத்தி பார்த்து எப்படியாவது முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் மதீனாவிலே வச்சு என்ன செஞ்சிருவோம், அழித்து விடுவோம் என்கிற நோக்கத்துல இவர்கள் என்ன செய்யறாங்க, உடன்பட்டு வர்றாங்க. இதை சொல்லிவிட்டு என்ன செஞ்சிடறாங்க, அந்த போன இருபது யூத தலைவர்களும் பனு நதீரை சார்ந்த பெரும் பெரும் தலைவர்களும் என்ன செஞ்சிடறாங்க, ஏனைய கோத்திரத்திட்டையும் வர்றாங்க. இப்ப அபூ சுஃபியான் என்கிற அந்த மனிதரோட சுமாராக நான்காயிரம் பேர் மக்காவில இருந்து மிக முக்கியமான பல போராளிகள் அபூ சுஃபியானுடைய தலைமையில் என்ன செஞ்சிடறாங்க, மதீனாவை நோக்கி வர்றாங்க. வந்து ஒரு இடத்துல என்ன செய்யறாங்க, அங்க தங்குறாங்க. அங்க வந்து சாலிம் என்கிற ஒரு கோத்திரத்தவர்கள் வாழுகிற பகுதி. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நபிகளாருடைய காலத்துல ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் என்ன செய்து சில சில இடங்கள் இருந்தது. அப்ப அங்க போயிட்டு அவங்கள்டையும் சொன்னாங்க, அவங்களும் என்ன செஞ்சிடறாங்க, இவர்களோடு சேர்ந்து கொள்கிறார்கள். இப்படி அபூ சுஃபியான் என்ன செய்கிறார், சுமாராக இவ்வளவு படையோடு மதீனாவை நோக்கி வருகிறார். இப்ப மதீனாவுக்கு வந்ததுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஜுருஃப் என்கிற ஒரு பகுதி இருக்கு, உங்களுக்கு தெரியும், இந்த முஜம்மா மலிக் ஃபஹத், அந்த குர்ஆன் பிரஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த ஏரியாவை சொல்லுவாங்க ஜுருஃப்னு சொல்லி. அதாவது அல் ஜுருஃப்ங்கிறது தஜ்ஜால் கூட என்ன செய்யுது, அந்த எல்லையோட தான் நிற்பான், ஹரத்தினுடைய எல்லைக்குள்ள என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான் என்கிற செய்திகள்லாம் ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்கிறோம். அந்த ஜுருஃப் என்கிற இடத்துல அபூ சுஃபியானும் அவரை சார்ந்த போராளிகளும் தங்குறாங்க.
இதுக்கு இடையில ஏற்கனவே இந்த பனு நதீர் சார்ந்த கோத்திர தலைவர்கள்லாம் கத்ஃபான் என்கிற மதீனாவினுடைய கிழக்கு பகுதியிலே வாழ்ந்த அந்த கோத்திரத்தையும் என்ன செய்யறாங்க, சேர்த்துடுறாங்க. அதே போல மஜாரா என்கிற பஜாரா என்கிற ஒரு கோத்திரத்தையும் என்ன செஞ்சிடறாங்க, சேர்த்துடுறாங்க. பாருங்க எத்தனை சேருது இதுல. சரிதானே? பனு நதீர் மக்காவில் இல்ல, அது எத்தனையோ கோத்திரங்கள் அதெல்லாம் சேர்ந்து, அதே போல கிழக்குல கத்ஃபான், அதே போல பஜாரா, இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, உவைனா இப்னு ஹிஸ்ன் என்கிற ஒரு மனிதருடைய தலைமையில வர்றாங்க. இதோட சேர்ந்து அதே போல ஹாரிஸ் இப்னு அவுஃப் என்கிறவருடைய தலைமையில முர்ரா என்கிற ஒரு கோத்திரம், அவர்களும் என்ன செஞ்சிடறாங்க, சேர்ந்து விடுகிறார்கள். அதோட சேர்த்து என்ன செய்யறாங்க, பிஷ்ர் இப்னு ரொஹைலா என்கிற தலைமையில அஷ்ஜா என்கிற கோத்திரத்தையும் என்ன செஞ்சிடறாங்க. ஒரு பல வகையான கோத்திரங்கள் குழுக்கள் சேர்ந்து இந்த போர்ல எப்படியாவது முஸ்லிம்களை ஜெயிக்கணும், முஸ்லிம்களை என்ன செய்யணும், ஜெயிக்கிறோங்கிற நோக்கத்துல கடந்து போன யுத்தங்களில் தோல்வியை தழுவின காரணத்தால் அதுக்கும் பழி வாங்கணும் என்கிற அடிப்படையில் என்ன செய்யறாங்க, இந்த பனு நதீர் கோத்திரத்தவங்க மற்றவங்க எல்லாரையும் சூடேற்றி அவங்க இதுல குளிர்காயறதுக்கு என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. ஏண்டா யூதர்களுடைய இது வந்து ரசூலுல்லாவுடைய இந்த வளர்ச்சி, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி, அங்க மதீனாவை மதீனாவை சூழ இருக்கக்கூடிய இடங்களில் ஏற்பட்டிருக்கிற இந்த பாதுகாப்பான நிலைமைகள் எல்லாம் இவங்களுக்கு இவங்களுடைய விஷயங்கள் அங்க சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதனால என்ன செய்யுது, எப்படியாவது குழப்பிடுவோம், குழப்பி என்ன செஞ்சிருவோம், மீண்டும் ஒரு யுத்தத்தை நம்ம என்ன செஞ்சிருவோம், ஏற்படுத்த வேணும் என்கிற நோக்கத்தோடு தான் இப்படி சுமாராக எல்லா கோத்திரத்தையும் சேர்த்து பார்த்தா மொத்தம் பத்தாயிரம் பேர். எத்தனை பேர்? பத்தாயிரம் பேர். இந்த பத்தாயிரம் பேர் மக்கா மதீனாவுல உள்ள பெண்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்தாலும் பத்தாயிரம் பேர் வராது. சரிதானே? மதீனாவுல மொத்தமே முஸ்லிம்களுடைய தொகையே பத்தாயிரம் பேர் வராது. அப்ப பத்தாயிரம் பேர் என்ன செய்து போர் வீரர்களாக என்ன செய்யறாங்க, பல கோத்திரங்கள் சேர்ந்து வருகிறார்கள். இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, சில சஹாபாக்களை ஒற்றர்களை அனுப்பி ரசூலுல்லாஹ் அங்க உள்ள தகவல்களை எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கு பிறகு இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உயர்மட்ட குழு ஒண்ண இந்த போரை நம்ம எப்படி எதிர்கொள்றது, இப்ப வர்ற எதிரிகள் பத்தாயிரம் பேருண்டா, இந்த பத்தாயிரம் பேர் மதீனாவுக்குள்ள வந்தா முழுசாக இஸ்லாம் மட்டுமல்ல, பெண்கள், சிறுவர்கள், மதீனாவுல இருக்கக்கூடிய எல்லாமே என்ன செய்யப்படும், துவம்சம் செய்யப்படும். அதனால நம்ம என்ன செய்யணும், இதை கடுமையாக எதிர்க்கிறதுக்காக வேண்டி உயர்மட்ட குழு எல்லாரையும் கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு ஆலோசனை செய்யறாங்க. என்ன ஆலோசனை, இந்த யுத்தத்தை நம்ம எப்படி எதிர்கொள்றது என்று பல சஹாபாக்கள் பல வகையான ஆலோசனைகளை முன்வைக்கிறாங்க. அதுல குறிப்பாக சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலான், ஃபாரசி நாட்டம், பாரசீகம் எது? ஈரான். ஈரானுடைய பழைய பேர் வந்து என்ன செய்யுது? இந்த பாரசீகம். பாரசீக நாட்டில் இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாவோட இருந்த மிக முக்கியமான நபித்தோழர் இவர் ஒரு ஆலோசனை முன்வைக்கிறார். என்ன ஆலோசனைன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதரை நம்ம என்ன செஞ்சிருவோம், இது மதீனாவுக்கும் அரபிகளுக்கும் புது புதிய ஒரு விடயம். என்ன விடயம்? அகழி தோண்டுவோம். அகழி தோண்டினால் என்ன செய்யுது, நாங்க முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், பெண்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், எதிரிகளை மதீனாவுடைய எல்லைக்குள்ளே விடுற விடாம என்ன செஞ்சு கொள்ளலாம், தடுத்துக் கொள்ளலாம்னு சொல்லி மதீனாவினுடைய வடக்கு பக்கம், பொதுவா மதீனாவை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் அதிகமான மலைகள் இருக்கிற ஒரு பகுதி. இரண்டாவதாக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்ன செய்யுது, நிறைய ஈத்தமர தோட்டங்கள் நிறைந்த பகுதி. அப்ப இதுல வடக்கு பகுதி மட்டும்தான் திறந்திருக்கிறது. எதிரிகள் வர்றதா அதெல்லாம் வரணும். மலைகளை ஏறி வர்றதுங்கிறது சிரமம். தோட்டங்களுக்குள்ளால வர்றதுங்கிறது வந்து தோட்டக்காரர்கள் சில நேரங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. அதுவும் என்ன செய்யணும், ஒரு தடையாக அமைஞ்சிரும். அப்ப எதிரிகள் வர்றதாக இருந்தால் வடக்கு பகுதியால வரணுங்கிறதுக்காக வேண்டி இப்ப சல்மான் அல் ஃபாசிர் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, நாங்க ஆழமான அகழி தோண்டுவோம், குதிரைகள் பாய்ந்தாலும் அந்த அகழியில இருந்து எந்திரிச்சு திரும்ப வராத அளவுக்கு என்ன செய்யணும், அகழிகள் தோண்டணும். இந்த கால சூழ்நிலையை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், இது வந்து கடுமையான குளிரான காலப்பகுதி ஒன்று. இரண்டாவதாக அந்த பகுதியில ஈத்தம்பலம் விளையிற அந்த காலமும் அல்ல அது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பசியோட ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில என்ன செய்யப்படுறாங்க, தள்ளப்படுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், பத்து பத்து பேர் கொண்ட ஒவ்வொரு குழு அமைக்கிறாங்க. குழு அமைச்சு ஒவ்வொருத்தரும் இந்த பத்து குழு சாராரும் என்ன செய்யணும்னா நாற்பது முழம் என்ன செய்யணும், அகழி தோண்டணும். நாற்பது முழம் அகழி தோண்டணும். இத சஹாபாக்களும் என்ன செய்யறாங்க, கடுமையான ஒரு கஷ்டத்தோட அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த இதை ஏற்று என்ன செய்யறாங்க, அகழிகளை தோன்றாங்க. தோண்டுகிற நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, வந்து சஹாபாக்களுக்கு உற்சாகம் ஊட்டுவாங்க. சில சஹாபாக்கள் தங்களுடைய அகழி தோண்டுகிற நேரத்துல தங்களுடைய வயிற்றை என்ன செய்வாங்க, வயிற்றுல கல்லை கட்டிட்டு, வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம், கட்டி கொண்டு என்ன செய்வாங்க, தோண்டுவாங்க. ஒரு முறை ஒரு சஹாபி தன்னுடைய ஆடையை நீக்கி காட்டுகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நாங்க பசியினால வயிற்றுல கல்லை கட்டி கொண்டு என்ன செய்கிறோம், நாங்கள் அகழி தோண்டி கொண்டிருக்கணும்னா ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஆடையை காட்டுறாங்க. இரண்டு கற்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ரசூலுல்லாஹுடைய வயிற்றில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கட்டப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இருக்கிற நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க, சஹாபாக்களை சொல்வார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா.
வாழ்க்கை என்றாலே மறுமையினுடைய வாழ்க்கை தான் வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கைங்கிறது என்ன, ஒரு பெரு பொருட்டான வாழ்க்கை அல்ல. இறைவா, அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் நீ உதவி செய்வாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க, அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி சஹாபாக்களை என்ன செய்வார்கள், மறுமையினுடைய சிந்தனையோட ஜாயின் பண்ணிடுவாங்க. மறுமையோட என்ன செய்யுது வாழ்க்கைங்கிறது அதான் வாழ்க்கை. அப்ப இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையெல்லாம் நம்ம மறுமைக்காக வேண்டியன்னு சொல்லி என்ன செய்வார்கள், இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க, சஹாபாக்களுக்கு உற்சாகமூட்டி என்ன செய்கிறது, அந்த படைகள் உள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த முழுமையான அகழி தோண்டப்பட்டு விட்டது. சரிதானே? முழுமையாக என்ன செய்யறாங்க, தோண்டப்பட்டு விட்டது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள ரசூலுல்லாஹ் எங்கேயாவது படைக்கு போ வெளியில போற நேரம், யுத்தத்துக்கு போற நேரம் யாரையாவது ஒருத்தரை பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு அங்குள்ள நிர்வாகத்துக்கு என்ன செய்து பொறுப்புகளுக்காக வேண்டி ஒப்படைப்பாங்க ஒரு ஹலீஃபாவாக. அப்ப அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண் தெரியாத சஹாபிய என்ன செய்யறாங்க, நியமிச்சுட்டு மூவாயிரம் போராளிகளோட ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஏற்கனவே அகழி தோண்டப்பட்ட இடத்துக்கு வர்றாங்க. அகழி தோண்டப்பட்ட இடத்துக்கு வர்றாங்க. இந்த அகழி உங்களுக்கு தெரியும், ஹந்தக் யுத்தம் நடந்த இடம். இப்ப ஒரு பிரமாண்டமான பள்ளி கட்டப்பட்டிருக்கிறது. இப்ப கடந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியும், ஃபயாஸ் மொழி சொன்னார், ஏழு பள்ளிவாசல் சபு மசாஜிதுன்னு சொல்லுவாங்க. சரிதானே? இப்ப அந்த அகழிகள் எல்லாம் இல்ல. அந்த அகழிகள்லாம் என்ன செய்யல, இல்ல. மிக முக்கியமான சஹாபாக்களுடைய பேர்ல அன்றைக்கு இருந்த துருக்கியருடைய ஆட்சியில என்ன செய்யப்பட்டது, சிறிய சிறிய பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டு இன்னைக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் பெரிய பிரமாண்டமான பள்ளிவாசல் என்ன செய்கிறாங்க, கட்டி இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் அந்த மலை, அந்த மலைக்கு தான் சொல்றது வந்து சல் ஐன்னு சொல்லி சொல்றது. சல் ஐங்கிற மலையை முதுகுக்கு பின்னால, இப்ப இதை சொல்லுமே, இது சல் என்கிற மலை, முன்னாடி அகழி, சரிதான், இது அகழி. இதுக்கு அங்கால என்ன செய்கிறது, இப்ப நீங்க இருக்கிற பகுதியை பார்த்தா எதிரிகள், நீங்க எதிரிகள் அல்ல நான் சொல்றேன், சரிதானே, இருந்த இடத்தை சொல்றேன் நான், சரியா? அப்ப இப்படி என்ன செய்கிறது, எதிரிகள் என்ன செய்யறாங்க, இப்ப தாக்க வர்றதாக இருந்தால் அகழியை தாண்டி தான் வரணும், பின்னால வர முடியாது. ஏனைய பகுதிகள் எல்லாமே அடைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த நேரத்துல வந்து எதிரிகள் பார்த்த உடனே அவங்களுக்கே ஆச்சரியம். ஏன்னா அரபிகள்கிட்ட இப்படி இந்த அகழி தோண்டி ஒரு யுத்தம் செய்கிற ஒரு முறை வந்து இல்லை. அவங்களே பேசிக்கொள்றாங்க, இது அரபிகள் அல்லாத வேற யாரோ ஒரு ஐடியா கொடுத்திருக்கிறார், ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என்று சொல்லி பார்த்தோன்னே அவங்களுக்கு திகைச்சு போயிட்டான். பல முறை வந்து சுத்தி பார்க்கிறாங்க, எங்கேயாவது அந்த அகழிய ஊடறுத்து ஒரு பாதையாவது சிறிய பாதையாவது நம்ம வச்சு உள்ள போய் என்ன செஞ்சிருவோம், உள்ள தாக்கிறோம்னு சொல்லி பல முறை முயற்சி செய்யறாங்க. இப்ப என்ன செய்யப்படுகிறதுன்னு சொன்னால் சரமரியான அம்பு என்ன செய்யப்படுகிறது, அவர்கள் மீது எய்யப்படுகிறது. அப்ப என்ன செஞ்சிருவாங்க, வாபஸ் வாங்கிடுவாங்க கொஞ்சம். இப்படி இருக்கிற நேரத்துல ஒரு இடத்துல எதிரிகள்ல மூணு சாரார் என்ன செஞ்சிடறாங்க, எங்கேயோ கொஞ்சம் தூர போயிட்டு சுத்தி வந்து அகலைக்குள்ள இறங்கிடுறாங்க, புதையுண்டு போயிடுறாங்க. அவங்க மீதும் என்ன செய்யப்படுது, சரமாரியான தாக்குதல் நடத்தப்படுகிறது. பிறகு எப்படியோ ஒரு வகையில அவங்களும் ஏறிட்டு போயிடுறாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல ரசூலுல்லாவுடைய மாமியார் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்கிற ஒரு நபித்தோழருடைய கோட்டை, அதுக்குள்ள ஹஸ்ஸான் இப்னு சாபித்தும் இருக்கிறார். சரிதானே? அவரை பெண்கள் எல்லாம் கொஞ்சம் பேரை வச்சு வைக்கிறாங்க. இவங்க எட்டி பார்க்கறாங்க, ஒரு எதிரி அந்த ஏரியா அப்படி உலா வந்து பார்க்கிறார், எங்கேயாவது நம்ம வழி இருந்தா போய்க்கொள்ளாமே என்று சொன்ன உடனே ஷஃபியா ரலியல்லாஹு தஆலானும் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலானும் கூப்பிட்டு சொல்றாங்க, ஹஸ்ஸானே, அதோ எதிரி ஒருத்தர் என்ன செய்றார், உளவு பார்க்கிறார், இதால ஏதாவது வழி இருந்தால் உள்ள என்ன செஞ்சிருவாங்க, ஏறிடுவாங்க, அவரை போய் கொண்டுட்டு வாங்கணும்னு இவர் சொல்வார், அது எனக்கு சரி வராது. யார் சொல்லிடுறது? ஹஸ்ஸான் இப்னு சாபித் சொல்வார், அது என்னால் முடியாத காரியம். இரண்டு முறை மூணு முறை சொல்லி பார்ப்பார், சரி வராது. ஃபீல்டுல யார் இறங்குறது? சஃபியா ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருவாங்க, இறங்கி போயிட்டு அவனை கொலை செய்து விட்டு வந்துருவாங்க. இப்ப என்ன செய்யப்பட்டுகிறது, ஒரு பாதுகாப்பான சூழல், வந்த ஒருத்தரை என்ன செஞ்சிடும், காலி பண்ணப்பட்டு விட்டது என்கிற செய்தியை என்ன செய்யறோம், நம்ம வரலாற்றில நாங்க பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இருக்கிற நேரத்துல குறைஷிகள்ல இருந்து வந்த ஒருவர் அம்ரு என்கிறவர், அவரை பத்தி உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய வரலாற்றில அதுவும் குறிப்பாக எதிரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு சமமானால். எத்தனை பேருக்காக சமமானால்? ஆயிரம். அப்படி பலம் பலசாலி இவர். வந்து இந்த முஸ்லிம்களுடைய அம்பு இருந்த தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாம இப்படி சிலர் வந்து அவங்களுடைய சாரால் கொல்லப்பட்ட கொல்லப்பட்ட காரணத்தால என்ன செய்யறார், இப்ப சொல்றார், உங்கள தைரியசாலிகள் இருந்தா யாராவது முன்னுக்குவாங்க, அதானே யுத்தம் ஆரம்பம், அப்ப நம்ம சுறுசுறுப்பா போகும். ஏற்கனவே இவங்கள அம்பைய அவங்கள அம்பைய இப்படி ஆரம்பமா நடக்கும். பிறகு ரெண்டு சாரார்ல இருந்து என்ன செய்வாங்க, வீரர்கள் வருவாங்க நேரடியாக என்ன செய்யறது, மோதிக்கொள்றதுக்கு. போனோம்னா அலி ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, இறங்குறாங்க, நான் வர்றேன் அப்படின்ட்டு. அலி ரலியல்லாஹு தஆலானும் ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா மகன், அடுத்தது மருமகன் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. அம்ரு இறங்குன உடனேயே முதலாவது அவன் வந்த குதிரையினுடைய காலை வெட்டிடுறான். காலை துண்டாடிட்டு அதே அவனுடைய வாளால என்ன செய்யறான், குதிரையினுடைய கன்னத்துல ஓங்கி அறையிறான். வாளாலே என்ன செய்கிறது, அரைஞ்சிடறான். அரைஞ்சிட்டு சொல்லுகிறான், கடுமையாக அலி ரலியல்லாஹு தஆலான்னு சூடேற்றுற மாதிரியான சில வார்த்தைகள் பயன்படுத்துறான். பயன்படுத்தின உடனே அலி ரலியல்லாஹு தஆலானுக்கும் அம்ருக்கும் இடையில என்ன செய்கிறது, கடுமையான வாள் போர் நடக்கிறது. வாள் போர் நடந்து கட்டே இடையில போய் கொண்டிருக்கிறாப்பிலேக்க அலி ரலியல்லாஹு தஆலான்னு அவருடைய கழுத்தை வேறாக தலையை வேறாக ஆக்கிடுறான்.
அவனுடைய தலை என்ன செய்கிறது, துண்டாடப்பட்டு வெறும் பாடி, தலை இல்லாத முண்டமாக என்ன செய்யப்படுகிறான், அந்த பூமியிலே என்ன செய்கிறான், விழுகிறான். இப்ப இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயம். ஏன்னா ஏற்கனவே தைரியசாலி ஆயிரம் பேருக்கு சமன், எத்தனை பேருக்கு சமன் என்று சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப என்ன செஞ்சிருது, இப்ப எல்லாருக்கும் ஒரு வகையான பீதி. இப்ப என்ன செய்யறது, திரும்ப அவங்க என்ன செய்யறாங்க, அம்பைறாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க நினைச்சு கொள்ளக்கூடாது, ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் நடந்த விஷயங்கள் அல்ல. சுமாராக கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வாரங்களுக்கு மேல என்ன செய்கிறது, இந்த முற்றுகை எல்லாம் என்ன செய்கிறது, நடைபெறுகிறது. இப்ப இந்த நேரத்துல இப்ப இவர்களும் அந்த மக்காவில இருந்து வந்தாக்கள், கத்ஃபான்ல இருந்து வந்த கத்ஃபான் குலை, இந்த கோத்திரம், முர்ரா கோத்திரம், இப்படி எல்லாம் என்ன செய்யுது, யாருமே அசைஞ்சு போற மாதிரி இல்லை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, இந்த பனு குரைலா என்கிற ஒரு சாரார் ஏற்கனவே ரசூலுல்லாவோட ஒப்பந்தம் செஞ்சு கொண்டிருந்தவங்க, இவர்களும் சில நேரங்கள்ல அரபிகளோட, அதாவது மக்கா அரபிகளோட எதிரிகளோட சேர்ந்துட்டாங்கன்னா சிக்கல். இப்படி ஒரு தகவல் ஒன்று ரசூலுல்லாஹ்க்கு வருது. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கடா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று சஹாபாக்கள், சாத் இப்னு முஆத், சாத் இப்னு உபாதா, அதே போல அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா, கவ்வாஸ் என்று நான்கு ரலியல்லாஹு அன்ஹு, இந்த நான்கு சஹாபாக்களை என்ன செஞ்சிடறாங்க, சொல்றாங்க, நீங்க போயிட்டு அவங்களோட இந்த விஷயத்தை அறிந்து கொண்டு ஏதாவது ஒரு சமாதான உடன்படிக்கை அவங்களையும் குழப்பிக்கிட்டா சிக்கல். வர்ற எதிரிகள் வர்றதா இருந்தால் அதுக்கு ஊடாக வருவாங்களா இருந்தால் முஸ்லீம்களை இலகுவாக என்ன செஞ்சிடலாம், ஜெயிச்சிடலாம். இப்படி ஒரு உடன்படிக்கை என்ன செய்து பேசிட்டு வாங்க அப்படின்னு உடனே உண்மையிலேயே அவங்க அரபிகளுக்கு ஒத்து போற மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. முஸ்லிம்களுக்கு எதிராக ஏதாவது செய்யணுங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நபி தோழர் இந்த சஹாபாக்கள் எல்லாம் அனுப்பி என்ன செய்றாங்க, பேசுறாங்க. அதுல குறிப்பாக உவைனா இப்னு ஹிசன், ஹாரிஸ் இப்னு அவுஃப் போன்ற மிக முக்கியமான இந்த எதிரிகளுடைய தலைவர்களோட என்ன செய்றாங்க, பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, எங்களுடைய ஈச்சம்பழத்தினுடைய விளைச்சல்ல மூன்றுல ஒரு பகுதியை நாங்க என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு தந்துடுறோம், நீங்க என்ன செய்யக்கூடாது, எதிரிகளுக்கு உதவி செய்யக்கூடாது என்று சொல்லி பேசுறாங்க. இந்த ஆலோசனையை ரசூலுல்லாஹ் முன் வச்ச உடனே சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க, யா அல்லாஹ்வின் தூதரே, ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்க மதீனாவுக்கு நீங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நாங்க ஏதாவது விரும்பி கொடுத்தாதான் அவங்களுக்கே சாப்பாடு, கொடுக்கவே கூடாது அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, ஈச்சம்பழம் இல்ல, மூன்றுல ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே கொடுக்க மாட்டோம், அதை நாங்க முழுசாக என்ன செஞ்சிருவோம், நாங்க தடை செய்வோம், மூணுல ஒண்ணெல்லாம் கொடுக்க முடியாது. அவங்கள சந்திக்கிறதா இருந்தா வாளோட சந்திக்கணும் தவிர வேற வழியே இல்ல, அதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இது எப்படி இதோ ஏதோ ஒரு நிலைக்கு கொண்டு வரணுமே என்று சொல்லி பேசி கொண்டிருக்கிற நேரத்துல அங்க இருந்து ஒருத்தர் என்ன செய்கிறார், ரசூலுல்லாஹ்ட்ட வர்றார். எங்க இருந்து வர்றாருன்னு சொன்னா அந்த பனு குரைலாவில இருந்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்ததாக அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து சொல்றாங்க. வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் என்ன செஞ்சிருக்கேன், இஸ்லாத்துக்கு வந்துட்டேன்.
நான் தனி மட்டும் தனிமையா தான் இருக்கிறேன், நான் இஸ்லாத்துக்கு வந்த செய்தி யாருக்குமே தெரியாது, நான் அந்த எதிரிகளுக்குள்ள சென்று ஏதாவது ஒரு வழிமுறையை கையாளத்துக்கு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா அதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ரசூலா சொல்றாங்க, அவர்கள் அந்த அரபிகளோட சேர்ந்து கொள்ளாம இருக்கிறதுக்கு ஏதாவது சூழ்ச்சிகளை, ஏதாவது யுக்திகளை கையாண்டு அவங்களை அப்படி தடுத்து நிறுத்த முடியுமாக இருந்தால் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை என்ன செஞ்சிடறாங்க, சொல்றாங்க. சொன்ன உடனே இவர் போறார். பேச்சு அந்த மிக முக்கியமான தலைவர்கள் சொல்றார், நம்ம என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் வந்து உங்களுக்கு உங்களோட எவ்வளவு காலமாக பழகுறேன், நான் சில ஐடியாக்களை சொல்றேன். ஏன்னா அங்க அரபு தேசத்தில இருந்து, அதாவது மக்காவில இருந்து வந்திருக்கிறவங்க வந்து அவங்களுடைய பெண்களும் பிள்ளைகளும் பாதுகாப்பாக மக்காவில இருக்கிறாங்க, சரிதானே? நம்ம முஸ்லிம்களை பகைச்சு கொண்டா, இஸ்லாத்தை முகமது நபியை பகைச்சு கொண்டா, சில நேரங்கள்ல அரபிகள் தோல்வியை தழுவுனால் நம்ம இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, பாதுகாப்பா இருக்க முடியாது. எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு வராது, நம்மளும் இடத்தெல்லாம் காலி பண்ணணும். அதனால நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், அரபிகள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை தேடுறாங்களா இருந்தா நம்ம என்ன செய்யணும் என்றால் அவங்கள்ட்ட கொஞ்சம் பேரை என்ன செஞ்சிருவோம், நம்ம ஏற்கனவே ஒப்பந்தத்தை ரசூலுல்லாவோட முறிச்சிட்டோம், அது வேற, அந்த கோபம் வேற முகமது நபிக்கு இருக்குது, ஆஹ் சஹாபாக்களுக்கு இருக்குது. எனவே நம்ம என்ன செஞ்சிருவோம்னா, மக்காவில இருந்து வந்தவங்கள்ட்ட கொஞ்சம் பேரை கூப்பிட்டு சொல்லுவோம், நீங்க எங்கிட்ட ஒரு அஞ்சாறு பேரை தாங்க, பணைய கைதிகளா தாங்க, நாங்க இவங்களை கொண்டு போயிட்டு முகமது நபிட்ட கொடுத்துட்டு எங்களோட ஒப்பந்தத்தை முடிஞ்ச அளவுக்கு நாங்க என்ன செஞ்சிடணும், ஒரு அளவுக்கு நிவர்த்தி செஞ்சு கொள்றோம் என்று சொல்லி இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்து நம்ம என்ன செஞ்சிருவோம். இவர் கொடுக்குறாரு ஒரு ஐடியாவை, கொடுத்த உடனே இவங்க சொல்றாங்க அதுவும் நல்லா தான் இருக்குது, ஏன்னா நம்மளுடைய பெண்கள் நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளோட இடம் நமக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிரும், அவங்க வந்து தோல்வியோட மக்காவுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க போயிருவாங்க, காலாகாலமாக நாங்க இருக்கிற இடங்கள்ல என்ன செய்ய முடியாது, நிம்மதியா இருக்க முடியாம போயிரும்னு சொல்லி போட்டு இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, சரி காண்றாங்க. சரி கண்ட உடனே இப்ப இந்த செய்திய ஒரு போயிட்டு என்ன செய்யறாரு என்றால் அரபிகள்கிட்ட பேசுறார். அரபிகள்கிட்ட பேசுறார், நான் வந்து இந்த கத்ஃபான் பனு குரைதா, கத்ஃபான் அல்ல பனு குரைதா சார்பாக வந்திருக்கிறேன், நீங்க என்ன செய்யுங்க, அவங்க ஒரு உடன்படிக்கைக்கு வர்றாங்க, நீங்க பணைய கைதிகளை உங்கள சிலரை என்ன செஞ்சிருங்க, எங்கள்கிட்ட தாங்க, அடமானமா தாங்க, நாங்க இவரை இவங்களை கொண்டு போய் என்ன செஞ்சிடறோம், நாங்க வச்சுக்கொள்றோம் சார், நான் வச்சுட்டு நாங்க உங்களோட போருக்கு வர்றோம் என்று சொன்னோம்னா அவங்க சொல்லிட்டாங்க அது சரி வராது, நாங்க என்ன செய்ய மாட்டோம், எந்த ஒரு மனிதரையும் பாதுகாப்புக்காக வேண்டி நாங்க என்ன செய்ய மாட்டோம், தர மாட்டோம். அப்ப அவங்க என்ன செஞ்சிடறாங்க, சனிக்கிழமை அன்னு யுத்தத்துக்கு அறிவிச்சிடுறாங்க. இவங்க சொல்றாங்க அப்படின்னா நாங்க யுத்தத்துக்கு என்ன செய்ய முடியாது, வர முடியாது, யுத்தத்துக்கு என்ன செய்ய முடியாது, வர முடியாது, நீங்க தாராளமாக மக்காவுக்கு போயிருவீங்க, மதீனாவுல காலாகாலமாக வாழ்றதுக்குரிய இடத்துக்கு பாதுகாப்பு இல்லாத, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகிரும், நாங்க தொடர்ந்து முகமது நபியோட யுத்தம் செய்ய வேண்டி வரும்னு சொல்லி என்ன செஞ்சிடறாங்க, முழுமையாக நாங்கள் உங்களுக்கு பங்களிப்பு செய்ய மாட்டோம். அப்ப அந்த இஸ்லாத்துக்கு வந்த நபித்தோழர் அந்த சொன்ன அந்த விடயம் என்ன செய்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, ஏதாவது அவர்கள் உங்களுக்கு சில யுக்திகளை கையாண்டு நிறுத்த முடியும்னா நிறுத்துங்க, என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க சொன்ன உடனே இந்த செய்தி என்ன செய்ய நடந்திருக்கிறது. பிறகு என்ன செய்யறாங்க, இந்த பனு குரைலாக்கள் வராத காரணத்தினால அவங்க திரும்ப வந்து என்ன செய்யறாங்க, அம்பைறாங்க. அம்பைது திரும்ப யுத்தத்துக்கு வர்றாங்க. யுத்தத்துக்கு வர்ற நேரத்துல அதுலயும் அவங்களுக்கு என்ன செய்ய தோல்வி. சுமாராக எதிரிகள் ஒரு பத்து பேரும் இஸ்லாமிய முஸ்லிம்களுடைய சா சார்பாக ஒரு ஏழு பேரும் என்ன செய்யப்படுறாங்க, முஸ்லிம்கள் ஏழு பேர் ஷஹீதாக்கப்படுறாங்க. அவங்க சார்பாக ஒரு பத்து பேர் என்ன செய்யப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்கிற செய்தி நம்ம பார்க்கிறோம். இப்ப என்ன செய்யறாங்க, அம்பெய்து போட்டு அப்படி இருந்துருவாங்க. இருக்கிற நேரத்தில் தான் அப்ப கடுமையான ஒரு காற்று என்ன செய்கிறது, அடிக்குது. கடுமையான காற்று. காற்றுன்னா சும்மா ஆட்களை தூக்கிட்டு போற. இப்ப கிட்டல சொன்னாங்கல்ல, சைனாவுல யாரும் சின்ன ஐம்பது கிலோவுக்கு கம்மியா உள்ள ஆட்கள் யாரும் ரோட்டுக்கு வராதீங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அது மாதிரி என்ன செய்யுது, மிக கடுமையான காற்று, ஆட்களையே தூக்கிட்டு போற அளவுக்கு என்ன செய்யுது, கடுமையான காற்று. அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், இது அல்லாஹ்வுடைய ஜுந்த், அல்லாஹ்வுடைய படை. இந்த அல்லாஹ் தாலா அனுப்பினோன்னு அவங்க இருந்த இடத்தை எல்லாத்தையும் சுருட்டி என்ன செய்யுது, வீசி விடுகிறது. வீசி விட்ட உடனே இவங்க எப்படி திக்கு முக்காடி, இதற்கு பிறகு நம்ம என்ன செய்ய முடியாது, இங்க இருந்து முஸ்லிம்களை நம்ம வெற்றி கொள்ள முடியாது, நம்ம எப்படியாவது என்ன செஞ்சிருவோம், நம்ம பட்டிய முடிச்ச கட்டிட்டு என்ன செஞ்சிருவோம், நம்ம ஊருக்கு போயிருவோம் என்கிற முடிவுக்கு என்ன செஞ்சிடறாங்க, வந்துடுறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இவங்களுடைய நிலை என்னங்கிறத பார்த்து வர்றதுக்காக வேண்டி ஒரு நபி தோழர் அனுப்புறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க. ரசூலுல்லாஹ் இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா போறாங்க. போயிட்டு வந்து பாக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நாளை காலையில ஆட்கள்லாம் என்ன செஞ்சிருவாங்க, மூட்டை முடிச்சோட மக்காவுக்கு போயிருவாங்க போல, அந்த சிச்சுவேஷன்ல தான் அவங்க இருக்கிறாங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க சொல்லுகிறார். அவர்களிடத்துல அந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க சொல்லுகிறார்கள். அப்ப இந்த செய்தியில நம்ம என்ன செய்யுது, யுத்தம் என்கிறது பெருசாக நடைபெற இல்லை. ஆனால் இது அகலி அல்லாஹ்வுடைய உதவியினால சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன இந்த அகலி என்கிறது என்ன செய்யப்பட்டதுக்கு, முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் முஸ்லிம் பெண்களையும் பிள்ளைகளையும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், பாதுகாத்திருக்கிறான். அதே அன்று என்ன செஞ்சிடறாங்க, அவங்க மக்காவுக்கு என்ன செஞ்சிடறாங்க, ஓட்டம் படுத்தி விடுகிறார்கள். அத்தோடு என்ன செய்கிறது, இந்த அஹ்ஸாப் என்கிற யுத்தம் முடிவுக்கு வருகிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப இதனால இஸ்லாம் உங்களுக்கு தெரியும், அல் ஹர்பு ஹித்ஆன்னு சொல்லுவாங்க. அல் ஹர்பு ஹித்ஆன்னு சொன்னா யுத்தம் என்றாலே சூழ்ச்சி தான். யுத்தம்ங்கிறது என்ன செய்யுது, யுக்தியால சில விஷயங்களை கையாளணும். அப்ப அதுல கையாளுகிற பொழுது இப்ப பாருங்க, இந்த பனு குரைலாவும் இஸ்லாத்துக்கு எதிராக திரும்பி இருந்து அவர்களுக்கு உதவி செஞ்சிருந்தால் மதீனாவிலே வாழ்ந்த சிறு பிள்ளைகள் பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு பிரச்சனை வந்திருக்கு. முஸ்லிம்கள் இங்க இங்க இருந்து அங்க போக முடியாத எதிரிகள் முன்னால, அங்க மதீனாவுக்குள்ள என்ன செய்கிறது, பனு குரைலால அதுக்கு பின்னால இருக்கிறாங்க என்கிற காரணத்தால அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அல்லாஹு தாலா இந்த ஆறு ஷஹீதுகளுடையோட என்ன செய்கிறது, இந்த அஹ்ஸாப் என்கிற போர் என்ன செய்கிறது, நிறைவுக்கு வருகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த போரெல்லாம் என்ன செய்யுது, ஈமானால அல்லாஹ்வுடைய உதவியினால என்ன செய்யப்படுகிறது, வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்வோம்.
நேரம் குறுகிய நேரமாக இருக்கிற காரணத்தால இதை முடிந்த அளவுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்களை மேலதிகமாக படிக்கிறதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், அல்ஹம்துலில்லாஹ் ரஹீக்ங்கிற ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்று நூல் தமிழில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இருக்கிறது. அரபு தெரிஞ்ச சகோதரர்கள் இன்னும் பல நூல்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இருக்கிறது. அதன் மூலமாக என்ன செய்யலாம், இன்னும் மேலதிகமான தகவல்களை நீங்க தேடிக்கொள்ளலாம். இது தேடலுக்கான ஒரு உரைதான், இதுதான் முழுமையான தகவல் அல்ல. இதை நீங்க என்ன செய்யணும், இது சம்பந்தமாக இன்னும் தகவல்கள் தேடுறதாக இருந்தால் நீங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், இந்த அஹ்ஸாப் போர் சம்பந்தமான இதுகள்ல தமிழாக்கத்தில் இருக்கிற நேரத்தில் நீங்க என்ன செய்யுங்க, அதை படிச்சு பாருங்க. இது போன்ற அந்த யுத்த நிகழ்வுகள் கண்டிப்பாக எங்களுடைய ஈமானுக்கு, எங்களுக்கு கஷ்டம் வர்ற நேரத்துல, நாங்க இஸ்லாத்தை பின்பற்ற நேரத்துல, கஷ்டங்கள் வர்ற நேரத்துல நபி தோழர்கள் மாதிரியான கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் என்ன செய்யல, நாங்க அடைய இல்லை. அந்த அகலியில ரசூலுல்லாஹ் பெரிய பாறைக்கு என்ன செய்வாங்க, ஓங்கி அடிப்பாங்க. அடிச்சு தான் அந்த பா பாறை என்ன செய்வாங்க, உடைப்பாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய தைரியம், ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொடுத்திருக்கிற தைரியம்ங்கிறதெல்லாம் நிறைய நிகழ்வுகள் இந்த யுத்தத்துல நடந்திருக்கிறது. அதெல்லாம் மேலதிகமாக என்ன செய்கிறது, உங்களுடைய சிந்தனைக்காக நம்ம என்ன செய்யுங்க விடுகிறோம். நீங்க என்ன செஞ்சுக்காங்க, தமிழாக்கத்துல நீங்க படித்துக் கொள்ளுங்கள்ங்கிற இந்த தகவலோடு இன்றைய இந்த நம்மளுடைய நிகழ்ச்சி என்ன செய்கிறது, நிறைவுக்கு வருகிறது.